என் அன்பு பிள்ளையே, என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது தங்கமே. இவளுக்கு என்ன குறைச்சல் என உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா தெரிகின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் மகளே, உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன்னை பெருமைக்காரியாக நினைத்து உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. அப்பா என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயம் கரைவது இவர்களுக்கு எங்கே தெரியப் போகின்றது? தனக்காக வேண்டாமல் பிறருக்காகவும் பரிந்து நின்று வேண்டுவதையும் எனக்கு உன் விருப்பம் போல செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதையும் பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்தவள், எவ்வளவு மேன்மையானவள். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசுக்காரியாயிற்றே நீ. பெற்று வளர்த்து ஆளாக்கிய என் பெயரை சொல்ல பிறந்த பெண் பிறப்பாயிற்றே நீ. உன்னை எப்படி மறப்பேனா? உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேனா? உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரியப் போவேன்? என் செல்ல மகளே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் வசந்தமே. அளவில்லா சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. உன் எல்லா பிரச்சனையில் இருந்தும் நிச்சயமாக விடுபடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். கலங்காதே தங்கமே. வாழ்க்கையும் ஒரு புள்ளி போலத்தான். கவலையை மறந்தால் அது தொடக்க புள்ளி. கவலையை மறக்காதவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. உங்களிடம் ஒன்றுமில்லாத போதும் அடக்கமாகவும், உங்களிடம் எல்லாம் இருக்கும் போதும் தன்னடக்கமாகவும் இருப்பது உங்களை வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு செல்லும். வளராத வாழ்க்கையைக் கண்டு வாடுகின்றது உன் முகம். வாடுகின்ற உன் முகம் கண்டு வாடுதே என் மனம். குறையேதும் செய்யவில்லை நீ. வழித்துணையாக நான் வருகின்றேன். வசந்தம் வீசும், மலர்ந்து நிற்பாய் நீ. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவேனா?
முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நினைக்கின்றாயோ அங்கெல்லாம் உன்னிடம் இருப்பேன். உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் துயரம் விலகி போகும் நேரம் வந்துவிட்டது. நீ எனக்களித்த வாக்குறுதியை மறந்து விட்டாயா? பணத்தை ஈர்க்காதீர்கள் மற்றும் பணத்திற்காக நபரை விட்டு விடாதீர்கள். உங்கள் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர் பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை கொண்டு உங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்ட ஒருவரை உங்களால் வாங்கவே முடியாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என பார்க்காதே. நீ உயர்நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு இந்த Sai துணை இருக்கின்றேன். உன் கண்ணின் ஒளியாய் நான் இருக்கின்றேன் மகளே. ஒருபோதும் கலங்காதே. நீ எதற்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. உன்னுடன் இருப்பதற்காக நான் ஒருவரை அனுப்புவேன். நீ அவருக்காக உன் அன்பை காட்டு. மற்றவரிடம் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நானே தக்க சமயத்தில் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றும் காப்பாற்றுவேன் குழந்தையே. இப்போது உனது நேரம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பிரார்த்தனை இப்போது நிறைவேறப் போகின்றது. இது உறுதியாக நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்பு முனைக்கு தயாராகு குழந்தையே. அன்பு குழந்தையே, என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய் குழந்தையே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றாய். தைரியமாக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்து போனதை கனவு என்று எண்ணி மறந்துவிடு. நடக்கப் போவதை வாழ்க்கை என்றெண்ணி வாழ்ந்துவிடு. உருவமோ குணமோ மீண்டும் பழைய நிலைக்கு கிடைக்கப் போவதில்லை. முயன்றால் ஏமாற்றத்தை தவிர்க்க இயலாது. உடைந்து போனது உடைந்ததாகவே இருப்பது நல்லது குழந்தையே. நீ என்னை மனதார தேடும் பொழுதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்திக் கொள்வேன். என்னை நீ எப்படி பார்க்கின்றாயோ ஏற்கின்றாயோ அப்படியே அதன்படி உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை நான் கரைத்திடுவேன். நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன்.
என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடருவேன். தொடர்ந்து அரவணைத்துக் கொள்வேன். அன்போடு உன்னை சார்ந்தவர்களையும் காத்து ரட்சிப்பேன். அஞ்சாதே, வா குழந்தையே, என்னை நோக்கி தைரியமாக பயணி. உன் வாழ்க்கை பயணத்தை என்னோடு தொடரு. எல்லாவற்றிற்கும் உதவி செய்ய நான் காத்திருக்கின்றேன். என்றென்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். மனதில் எதையோ நினைத்து கவலை கொள்கிறாயா? என்னை நினைத்து வீட்டில் விளக்கேற்று. உன் மனநிலை மாறும், உன் கவலை ஒழியும். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன், மறவாதே. நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த பயம் தங்கமே? அனைத்தையும் நான் அறிவேன். உனது கர்மாவின் காரணத்தால் தான் அனைத்தும் நடக்கின்றது. உன் சிந்தையில் இந்த சாகியை வை, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை பற்றி புறம் கூறுபவர்களின் அக அழகு எப்படி என்று தெரிந்துவிடும். அதனால் உன்னை புறம் பேசுபவர்களைக் கண்டு பயப்படாதே, வருந்தாதே, கோபம் கொள்ளாதே. அவர்களின் இயற்கையான குணம் அவ்வளவுதான் வாய்த்துள்ளது என்று மனதில் எண்ணிக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்குமே கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் என் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உனக்கு வளமான எதிர்காலத்தை நான் தருவேன். உன் மீது பொறாமை கொண்டவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இனி முடியாது தங்கமே. இனி வரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப் போகின்றாய். அதற்கு சான்றாக நான் இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். இந்நாளில் என்னிடம் நீ கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றித் தர தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். தடம் மாறாதே, தடுமாறாதே, கலங்கி நிற்காதே, கண்ணீர் விழாதே. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. உன் நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். என் வார்த்தைகளை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்பட்டது போதும் தங்கமே. இனி என் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்து விட்டது. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டும் யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் மனம் தடுமாறும் போதெல்லாம் என்னை நினை. உனக்கு துணை இந்த Sai மட்டுமே என்பதை மறந்து போகாதே. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்மிடம் வருகின்றதோ அது போலத்தான் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும்.
உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி வீண் போகாது தங்கமே. வெற்றி நிச்சயம். நீ என்னிடம் கேட்ட மாற்றம் கிடைக்கும். நீ வளமாகவும் நலமாகவும் வாழப் போகின்ற. உன் வீட்டில் சுபகாரியம் நடைபெறும் நேரம் இது. நான் உன்னுள் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நான் வேறு, நீ வேறு என்று நீ பிரித்து பார்ப்பது தான் நமக்குள் இருக்கும் சுவர். எந்த செயலும் நீ செய்வதல்ல குழந்தையே. துன்பம் என்பது மின்மினி பூச்சி போல் மறைந்துவிடும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். உன்னை முதல் முறையாக தரிசனம் செய்யும் போது நான் நினைத்து கூட பார்க்கவில்லை saiappa, உன்மேல் எவ்வளவு பைத்தியமாக இருப்பேன் என்று. உன் மீது பித்தனான பக்தனாக இப்போது நான் மாறியுள்ளேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதே என்று நீ என்னிடம் கையேந்தி நிற்கையில் உன்னை பார்க்கும்போது என் கண்கள் கலங்குகின்றன தங்கமே. எப்போது என்னை நாடி வந்தாயோ, saiappa என்று மனதார என்னை அழைத்தாயோ, அப்போதே நீயும் உன் குடும்பமும் எனது பொறுப்பு. எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. பூனை தன் குட்டிகளை எங்கு சென்றாலும் எவ்வாறு கவ்வி செல்லுமோ அதை போலவும், எங்கு சென்றாலும் திரும்ப வந்து பால் கொடுக்குமோ அதை போலவும் நான் உங்களை கவனித்துக் கொள்கின்றேன். உங்கள் காரிய நிமித்தம் எங்கு நீங்கள் சென்றாலும் உங்களுக்கு முன்பு நான் அங்கு காத்திருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது குழந்தையே. இதோ உன் வீட்டை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் நான். மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதி கொள். என் தங்கமே, கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் saiappaவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி கலங்க வேண்டாம் நீ. எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் விட மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை. உன் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன் தங்கமே. உனக்கு உதவுவது எனது கடமை. உன்னை வழிநடத்துவது என் கடமை. உன்னோடு இருப்பது என் கடமை. உன்னை காப்பதும் எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உன் கடமை.
என்னை நம்புவது உன் கடமை. அயராமல் உழைப்பது உன் கடமை. பொறுமையாக இருப்பதும் உன் கடமைத்தான் குழந்தையே. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வது நிச்சயம் நிறைவேறும். இந்த சாய்பாபாவின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுவாய். நீ என்னும் எண்ணத்தில் தான் உன் வாழ்க்கை உள்ளது குழந்தையே. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். கலங்காதே. உன் அன்பையும் நம்பிக்கையையும் ஏமாற்றுபவர்களுக்கு எந்த கடவுளும் உதவ மாட்டார். உன் வலியை உணரும் சூழ்நிலைகள் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உன் எதிர்காலம் என் கையில். கலங்காதே. அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றார். இது உன்னால் மகிழ்வுடன் நடந்து வாயேன். வருவதை பார்த்துக்கொள்ள நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்கி நிற்கின்றார்? தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. தன் தவறை ஒற்றுக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகம். கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை நீ என்னை வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை தங்கமே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், இத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைத்திருக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, அனைத்தையும் நானே தருவேன். இருளும் தனிமையும் சூழ்ந்திருந்தால் துன்பம் என அர்த்தமல்ல. உன் தாயின் கருவறையும் அதே சூழல் கொண்டுத்தானே உன்னை உருவாக்கியது. நானும் அதே சூழல் தந்து உன்னை நல்வாழ்க்கைக்கு தயார் செய்கின்றேன். நீ பிறந்தபோது எப்படி உன்னை கொண்டாடினாரோ அப்படியே இத்துயரையும் கடக்க வைப்பேன். அதன் பின் வெற்றிகள் உன் காலடியில் மண்டியிடும். அத்தனை துன்பங்களும் உன்னை சூழ்ந்திருந்த போதும் நான் உன் அருகில் தானே இருக்கின்றேன். எதற்கு இந்த மனக்கலக்கம்? நான் இருக்கின்றேன் தங்கமே. கவலையை விடு. பிறர் சொல்லுக்கா அஞ்சுகின்றார்? அவர்களுக்கு எது வேண்டுமோ அதை கொடுத்தால் நீ நல்லவன். இல்லையென்றால் உன்னை போல் அரக்கன் உலகில் இல்லை என்பார்கள். உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் இதே நிலைத்தான். உன் மனசாட்சிக்கு அஞ்சு. அதுவே உன் தலைமுறைகளை தலை சிறந்து வாழ வைத்துவிடும். என் வைரமே, நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசு இது. வாங்கிக் கொள் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன்.
என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.